அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் நினைக்கக்கூடிய உங்களுடைய இஷ்ட தெய்வம் மற்றும் நல்ல சக்திகளை வீட்டிற்குள் வரவழைக்க உதவக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகை பேய் விரட்டி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சில வீடுகளில் தீய சக்திகளின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், குலதெய்வ கட்டு விழுந்திருக்கும். நீங்கள் விரும்பி வணங்கக்கூடிய தெய்வமானது வெளியில் இருக்கும்போது உங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள் கூட உங்கள் வீட்டிற்கு வந்த பிறகு எந்த உதவியும் செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகி இருக்கும். இது போன்ற பிரச்சனைகளை தீர்க்கவும் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டி நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் எதுவாக இருந்தாலும் அது உங்களுடைய வீட்டில் வந்து உங்களுக்கு அருள் புரிய செய்யக்கூடிய தன்மை கொண்டது இந்த பேய் மிரட்டி தீபம். இந்த பேய் மிரட்டி தீபம் ஏற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் தினசரி காலை மற்றும் மாலை வேளையில் உங்களுடைய வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த பேய் மிரட்டி தீபம் ஏற்ற வேண்டுமென்றால் முதலில் பேய் மிரட்டி மூலிகைக்கு முறைப்படி தாமரை தண்டு நூலில் மஞ்சள் பூசி அந்த நூலை காப்பு கட்ட வேண்டும். காப்பு கட்டிய பிறகு அந்த மூலிகையின் வேர்ப்பகுதிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தூபதீபம் காட்டி படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறிவிட்டு அந்த மூலிகையிலிருந்து இலைகளை பறித்து எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். பறிக்கக்கூடிய இலைகள் பதினொன்று, இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று அல்லது நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் பறித்து கொள்ள வேண்டும். பறித்து கொண்ட பிறகு இந்த இலைகளை நிழலில் மட்டுமே உலர்த்தி தீபம் ஏற்றுவதற்கு உகந்த திரி போல மாற்றி வைத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு மாற்றி வைத்திருக்கக்கூடிய பேய் மிரட்டி மூலிகையின் இலையை சுத்தமான அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் தீபம் ஏற்றும் திரியைப் போல இந்த மூலிகையின் இலையை வைத்து நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். இவ்வாறு தீபம் ஏற்றப்படக்கூடிய வீடுகளில் இதுவரை இருந்து வந்த தீய சக்திகளின் ஆதிக்கம் அடியோடு மறைந்துவிடும். அடுத்ததாக உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்டமான தெய்வமோ, எந்த தெய்வத்தை வேண்டி நீங்கள் பிரார்த்தனைகள் செய்கின்றீர்களோ அந்த தெய்வம் அந்த வீட்டில் ஆகர்ஷணமாகி உங்களுக்கு தேவையான நல்ல உதவிகளை செய்யும். இந்த தீபம் ஏற்ற ஆரம்பித்த மூன்றாவது நாளில் இருந்தே உங்களுக்கான நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த தீபம் ஏற்ற உதவக்கூடிய பேய் மிரட்டி மூலிகை அதனுடைய இலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் இந்த தீபத்தை ஏற்றி பயன்பெறுங்கள். தீபம் ஏற்றுவதற்கு தேவையான பேய் மிரட்டி மூலிகையின் இலைகள் தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான எண்ணிக்கையில் இந்த தீபம் ஏற்ற உதவக்கூடிய பேய் மிரட்டி மூலிகையின் இலையை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். உங்களுக்கு விருப்பமான தெய்வங்கள் உங்கள் வீட்டிலிருந்து உங்களுக்கு உதவி செய்யும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.